தமிழ்நாட்டில் ஆயிரம் இடங்களில் நீர்ச்சத்து குறைபாட்டை போக்கும் மையங்கள் அமைக்க உத்தரவு என்பதை பிறப்பித்திருக்கிறது தமிழ்நாடு அரசு. நீர்ச்சத்து குறைபாட்டை போக்குவதற்கான உப்பு சர்க்கரை கரைசலான ஓ ஆர் எஸ் பவுடரை வழங்கும் மையங்களை அமைக்க ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ரீஹைட்ரேஷன் பாயிண்ட்ஸ் எனப்படும் மையங்கள் அமைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பொது சுகாதாரத்துறை இயக்குநரகம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. மாவட்டத்தை பொறுத்து தலா பதினைந்து முதல் இருபத்தைந்து மையங்கள் என தமிழ்நாட்டின் நாற்பத்தாறு சுகாதார மாவட்டங்களிலும் ஆயிரம் மையங்கள் அமைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், விவரங்களை சொல்லலாம்.
தமிழகம் முழுவதும் கடுமையான இந்த வெப்பம் என்பது சுட்டெரிக்கக்கூடிய அந்த நிலையில் வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருப்பதனால் சுகாதாரத்துறை தரப்பிலிருந்து பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளை பொதுமக்கள் தரப்பிற்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடுமையான இந்த வெப்பத்தினை குறைப்பதற்காக பொதுமக்கள் பல்வேறு உடல் சார்ந்த அந்த பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்க பல்வேறு நெறிமுறைகள் வழங்கப்பட்டு வரக்கூடிய அந்த நிலையில் சற்று நேரத்திற்கு முன்பாக பொது சுகாதாரத்துறை தரப்பிலிருந்து ஒரு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டிருக்கிறது. அதில் பொது இடங்களில் மற்றும் மருத்துவமனைகளில் நீர் சமநிலையை மேம்படுத்துவதற்கான அந்த ஓ ஆர் எஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பாக்கெட்டுகளை விநியோகம் செய்ய வேண்டும் என உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரம் இடங்களில் தமிழகம் முழுவதும் ஆயிரம் இடங்களில் ஓ ஆர் எஸ் பாக்கெட்டுகள் வழங்க ரீஹைட்ரேஷன் பாயிண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த மையத்தினை அமைக்க வேண்டும் என பொது சுகாதாரத்துறையினுடைய இயக்குனர் செல்வ விநாயகம் உத்தரவிட்டிருக்கிறார். அதே போல ஒவ்வொரு மாவட்டங்களிலும் தலா பதினைந்து முதல் இருபத்தி ஐந்து மையங்கள் என தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாற்பத்தி ஆறு சுகாதார மாவட்டங்களிலும் ஆயிரம் மையங்களை ஏற்படுத்த வேண்டும் என உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அந்தந்த மாவட்ட சுகாதார அதிகாரிகள் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளுடன் இணைந்து இந்த நடவடிக்கையினை மேற்கொள்ள வேண்டும். அதே போன்று பொதுமக்களுக்கு சுத்தமான தூய்மையான குடிநீர் வழங்க உறுதி செய்ய வேண்டும் எனவும் ஒவ்வொரு மாவட்ட சுகாதார அதிகாரிகளுக்கும் பொது சுகாதாரத்துறை இயக்குனர் உத்தரவிட்டிருக்கிறார். சென்னையில் குறிப்பாக எழுபத்தி ஐந்து இடங்களில் இந்த ரீஹைட்ரேஷன் பாயிண்ட் என்று சொல்லக்கூடிய இந்த ஓ ஆர் எஸ் பாக்கெட்டுகளை வழங்கக்கூடிய அந்த மையங்களை ஏற்படுத்த வேண்டும் எனவும் இந்த மையம் ஜூன் முப்பதாம் தேதி வரை நடைபெற வேண்டும் எனவும் பொது சுகாதாரத்துறை இயக்குனர் ஒவ்வொரு மாவட்ட சுகாதார அதிகாரிகளுக்கும் உத்தரவிட்டிருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி குணசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.